தமிழ் சொந்தங்களே வணக்கம். தமிழகத்தை பொறுத்தமட்டில் இப்பொழுது அரசியல் எப்படி இருக்குது என்றால் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கின்றது. குழப்பம் என்றால் சரியான குழப்பம். போட்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் ஒருமையில் பேசுவதும் திட்டுவதும் இப்படி ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு முன்னெல்லாம் அரசியல் நடந்திருக்கின்றது. நாம் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கோமா என்றால் இல்லை. இப்போ அண்ணா, காமராஜர் இந்த மாதிரி காலத்துலலாம் வந்து அவங்க வந்து தனி கட்சியாக செ செயல்படுவாங்க. போட்டி இருக்கும், பொறாமை இருக்காது, நண்பர்களாகவே ஆட்சி புரிவாங்க. அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து எல்லாமே மாறி போயிட்டு, ஏன்னா வந்து இப்போ டிஜிட்டல் உலகமாக மாறியதுனால எல்லாமே மாறி போய்விட்டது. இப்போ இந்த யூக வ வகுப்பாளர்லாம் இப்போ நியமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்சிக்கு வந்து யூக வகுப்பாளர், இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ரவீந்திரன் துரைசாமி, இந்த மாதிரி ஆட்கள் அதிகப்படியான பேர் உள்ளார்கள். ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடு கொடுக்கப்படும். வகுப்பாளர் பொறுப்பை அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள். எப்படின்னா, அதாவது எந்த நேரத்தில் ஒரு கட்சி வந்து மீட்டிங் போட வேண்டும், எந்த நேரத்தில் மாநாடு அமைக்க வேண்டும், எந்த நேரத்தில் கூட்டங்கள் போட வேண்டும், எந்த நேரத்தில் பூத் கமிட்டி போட வேண்டும், எந்த நேரத்தில் சுற்றுப்பயணம் வர வேண்டும், எப்படி வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும், மக்கள் மனதில் பதியக்கூடிய ஒரு வார்த்தைகளை உருவாக்கி அதை மனதில் பதிய வைத்து விடுவார்கள். அதற்குத்தான் இந்த வியூக வகுப்பாளர்கள் என்று சொல்லப்பட்டு அவங்க செயல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது வந்து ஒரு தரப்பு. ஆனால் இப்போது ஒரு சந்தேகம் வந்துள்ளது. நான் இது சந்தேகத்தின் அடிப்படையில் பேசுகிறேன் என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா வந்து அதாவது கட்சிக்கு வியூக வகுப்பாளர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஒன்று. ஒரு கட்சியை டேமேஜ் பண்ணதுக்கு ஒரு குரூப்பு, அவங்க ஒருத்தங்க, அவங்க அந்த வியூக வகுப்பாளர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த கட்சிக்கு வந்து வியூக வகுப்பு செய்கிறது இன்னொருத்தர், அதே கட்சியை டேமேஜ் பண்ணதுக்காக எதிர்கட்சியில் உள்ள ஒருத்தர், அவரும் அந்த சன்மானம் அந்த ஒரு தொகையை வாங்கி கொண்டு அவர்கள் திட்டம் போட்டு செயல்படுவார்கள். ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு எதிர்கட்சி இருக்குது, அந்த எதிர்கட்சிக்கு வந்து ஆளுங்கட்சியை எதுக்கும், ஆளுங்கட்சியை எதுக்கும்போது அந்த எதிர்கட்சியை எப்படியெல்லாம் டேமேஜ் பண்ணணுமோ அப்படியெல்லாம் டேமேஜ் பண்ணணும், எதையெல்லாம் பேச வேண்டும், கூட்டங்களில் எதை எடுத்து சொல்ல வேண்டும், எப்படி ஒரு ஒரு பேடு கிரியேஷன் அதை வந்து ஏற்படுத்தணும், அந்த வளர்ச்சியை தடுக்கணும், ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் அவதூறுகளை பரப்பி விட்டுறணும் இப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி ஒரு குரூப்பு செய்கிற மாதிரியே இப்பொழுது அரசியல் போய் கொண்டிருக்கின்றது. ஒரு ரெண்டு பேர் அமைச்சிருவாங்க. அதாவது எதிர்கட்சிகளை பூரா டேமேஜ் பண்ணுறதுக்காகவே அமைச்சிருப்பாங்க அப்படின்னு நான் என்னுடைய யூகங்கள். அப்படி நான் யூகிக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ உள்ள தமிழ்நாட்டு அரசியலில் நிலவி கொண்டு இருக்கின்றது. அது கெட்ட பேரை ஏற்படுத்துவது. எப்படி தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க, அவங்கெல்லாம் அவங்கள படிக்காமையா இருந்திருக்காங்க, எல்லாம் தெரியும். இப்போ உள்ள தலைவர்கள் அனைவருக்கும் எல்லாம் தெரியும். தெரிந்து கொண்டே பேசுவார்கள், தெரியாதது போல் பேசுவார்கள். இப்படித்தான் அரசியல் நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. குறிப்பிட்டு நான் சொல்லலை, இது எந்த கட்சியாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் அதுதான். ஒரு கட்சி கம்முன்னு இருந்ததுன்னா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க கட்சி வேலைகளை பார்த்துக்கிட்டே போனாங்கன்னா அவங்க நாக்கை பிடிச்சி இழுக்கிறது. அந்த நாக்கை பிடிச்சி இழுக்கும்போது அவங்க ஒரு ஒரு கட்டத்தில் வழியை பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. பிறகு அவங்க நாக்கு உளர ஆரம்பிச்சிடும், அவங்க திரும்ப பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க பேசிட்டாங்க பேசிட்டாங்க பேசிட்டாங்க, அவதூறை பரப்புறாங்க, அவதூறாக பேசுகிறாங்க, மக்களே நீங்கள் தான் பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்லாம் உருவாக்குறாங்க. ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு சின்ன துருப்பிச்சுட்டு, அதாவது பத்து வார்த்தை எடுத்து விட்டால் அதில் ரெண்டு இல்லை மூணு இல்லை நாலு நாலு வார்த்தைகளில் ஏதாவது ஒரு பிழை தெரியாமல் ஒரு பிசிறு இருந்தால் போதும், அதை அப்படியே தூக்கி எடுத்துக்கொண்டு அந்த பிசிறையெல்லாம் சேர்த்து ஒரு பூதாகரமாய் உருவாக்கி ஒரு பெரிய பூகம்ப அரசியலாக மாற்றி விடுவார்கள். இப்போ அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. நான் இப்போ இந்த ஆளுங்கட்சின்னு சொல்லலை, இப்போ எதிர்கட்சிகளும் சொல்லலை, நான் பொதுப்படையாக சொல்லுறேன். இந்த நிலை என்னைக்கு மாறப்போகுது? மக்கள் தான் இதுக்கு சரியான வடிவத்தில் அதற்கு முடிவெடுக்க வேண்டும். தமிழக அரசியலை பொறுத்துக்கிட்டால் தமிழ் தமிழக அரசியலில் என்னென்னலாம் நடக்குது, என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, என்ன செயல்கள் இருக்கின்றது, இப்படி ஒவ்வொன்றாக மக்கள் புரிந்து கொண்டால்தான் மக்கள் ஏழ்மை ஏழ்மையில் வெளிவந்து வாழ முடியும். இதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.